Hi ma'am, I am Gayathri from Thiruporur. நான் SB Aari கிரியேட்டிவ்ஸில் பேங்கிள் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஜாயின் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் then இந்த கிளாஸில் வந்து நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டது என்னென்னா, எப்படி நம்ம ரேப் பண்ணணும், அண்ட் then bangles வந்து எந்தெந்த சைஸ் எப்படி எப்படி ப்ரிஃபர் பண்ணுறது, அண்ட் then stones வந்து எவ்வளோ க்ளூ யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க மேமு. வெளியே கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபீஸில் வந்து எங்கேயுமே சொல்லித்தர மாட்டாங்க ஆரி பேங்கிள் கிளாஸு. ஸோ இதுக்கே ரொம்ப thank you ma'am உங்களுக்கு. ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலுமே ஃபஸ்ட்டு மேம் வந்து அந்த மிஸ்டேக்கை சொல்லாமல், சூப்பராக பண்ணியிருக்கீங்கப்பா, இதில் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, அதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ரொம்ப thank you ma'am.